ஒரு பிரபலமான புலியின் கதை இது. இந்த உலகில் உள்ள காடுகளிலேயே நம் இந்திய காடுகள் மட்டுமே அழகும், அதே சமயம் பல ஆபத்தான வனவிலங்குகளும் வாழும் பகுதியாக உள்ளது. முன்பொரு காலத்தில், அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரம் காலகட்டத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தது இந்தியா. அப்பொழுது இமயமலை அடிவாரத்தில் உள்ள அடர்ந்த காடுகளில் ஒரு கொடூரமான சம்பவம் ஒன்று அரங்கேறிக் கொண்டிருந்தது. அதுதான் ஒரு அரக்கனின் கதை. இல்லை இல்லை, இது ஒரு அரக்கி என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த அரக்கி வேறு யாருமில்லை, சுமார் பத்து வயதை அடைந்த ஒரு முதிர்ந்த பெண் புலி நாநூற்று முப்பத்தாறு மனிதர்களை கொன்று வேட்டையாடி உணவாக உட்கொண்டிருக்கிறது. பொதுவாக புலிகள் மனிதர்களிடமிருந்து விலகியே இருக்க நினைக்கும். ஆனால் இந்த புலியோ தன் உணவு பட்டியலில் மனிதர்களையே முதல் இடமாக வைத்திருக்கிறது. இந்த புலி எதனால் இப்படி மாறியது? அந்த காலகட்டங்களில் வனங்களை சுற்றி வாழ்ந்த கிராம மக்களை எப்படி இந்த புலி அச்சுறுத்தியது? இறுதியில் என்ன ஆனது? நாநூற்று முப்பத்தாறு பேரை கொன்ற CHAMPAWAT புலியின் சரித்திரம் என்ன என்பதை ஒரு சிறு கதையாக பார்ப்போம். இப்பொழுது நான் சொல்லப்போகும் கதை ஒரு உண்மை கதை. பிரிட்டிஷ் ஆட்சியில் அவர்களுக்கு வனவிலங்குகளை வேட்டையாடுவது என்பது ஒரு பொழுதுபோக்காகும். அதுபோல் ஒரு நாள் நேபாளம் மலைகளில் துப்பாக்கியுடன் புலியை வேட்டையாட வேண்டுமென்று யானைகளில் ஏறி துப்பாக்கியுடன் வனப்பகுதிக்குள் சென்ற அந்த நபர்களின் கண்ணில் தென்பட்டது ஒரு இளம் பெண் புலி. அவர்கள் அந்த புலியை துப்பாக்கியால் குறிவைத்து தாக்க அவர்கள் சுட்ட குண்டோ புலியின் தாடைக்குள் சென்று மறுபக்கம் வெளியே வந்தது. அதனால் காயமடைந்த அந்த புலி உயிருடன் அங்கிருந்து தப்பிவிட்டது. ஆனாலும் அந்த புலி பலத்த காயம் அடைந்து மேல் தாடையிலும் கீழ் தாடையிலும் உள்ள தன்னுடைய இரண்டு புலிப்பற்களை இழந்துவிட்டது. புலிகளுக்கு பலமே அதன் பற்களும் நகங்களும் தான். இவைகளில் சேதம் அடைந்தால் அவைகள் உணவுக்காக வேட்டையாட முடியாமல் இறந்து போய்விடும். இப்பொழுது இந்த புலியின் நிலைமையும் அதுதான். தனது புலிப்பற்களை இழந்த இந்த புலி வேட்டையாட முடியாமல் உணவுக்காக போராடிக் கொண்டிருந்தது. அப்பொழுது நேபாள பகுதி என்பது அடர்ந்த வனப்பகுதி. அதைச் சுற்றி சிறிய சிறிய கிராமங்கள் மட்டும் வனப்பகுதியை நம்பி வாழும் மக்கள் என இருந்த சூழல் அது. அதே சமயம் அங்கு இந்த புலி தான் இயற்கையாக வேட்டையாடும் வனவிலங்குகளை வேட்டையாட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது. அந்த பகுதியில் வாழும் கிராம மக்களும் அடிக்கடி வனங்களுக்குள் சென்று தங்களது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை எடுப்பார்கள். கால்நடைகளையும் அங்கு மேய்ப்பார்கள். அப்பொழுதுதான் இந்த புலி வாழ ஒரு முடிவு எடுக்கிறது. மனிதர்கள் மேய்த்து செல்லும் கால்நடைகளை வேட்டையாடத் தொடங்கியது. ஆனாலும் மனிதர்களை தவிர்த்தே வந்தது. நாளாக நாளாக அதனால் கால்நடைகளையும் வேட்டையாட முடியாமல் போனது. உணவுக்கு என்ன செய்வதென்று வனத்திற்குள் சுள்ளி பொறுக்கச் சென்ற ஒரு பெண்ணை குறிவைக்கிறது அந்த புலி. தன் பார்வையை மனிதர்களின் மேல் வைப்பது அதுவே முதன்முறை. புலிகளுக்கே உரிய குணத்தில் தன் உடலை மறைத்து பதுங்கி பாய்ந்து தன் முதல் மனித வேட்டையை ஆரம்பித்தது இந்த புலி. இப்படியே மனிதர்கள் கண்களுக்கு தென்படாமல் வனத்திற்குள் வருபவர்களை மட்டுமே குறிவைத்து உண்ணத் தொடங்கியது. இந்த புலி இப்படி வேட்டையாடுவது வனத்தை சுற்றி உள்ள கிராம மக்களுக்குள் பரவ அனைவரும் அச்சத்தில் இருந்தார்கள். ஆனால் அப்பொழுது இருந்த அந்த அரசாங்கம் அதை பெரிதும் கண்டுகொள்ளவில்லை. இந்த புலியும் ஊர் ஊராக சென்று அங்குள்ள கிராம மக்களை சுலபமாக வேட்டையாடிக் கொண்டிருந்தது. அதன் பின்தான் அந்த அரசாங்கம் இதை ஒரு பிரச்சினையாக எண்ணியது. ஆனால் அதற்குள் இருநூறு மக்களை கொன்றுவிட்டது.
அங்கிருந்த மக்கள் அனைவரும் தங்களது உயிரையும் வாழ்வாதாரத்தையும் இந்த புலியால் இழந்து வந்தனர். இதனால் நேபாள அரசுக்கு அந்த காலத்தில் பெரிய பொருளாதார இழப்பே ஏற்பட்டது. புலியை பிடிக்க நேபாள அரசு எல்லா முயற்சியும் எடுத்தும் தோல்வியிலேயே முடிந்தது. அதனால் இராணுவத்தை வரவழைத்து இந்த புலியை கொன்று விடலாம் என ஒரு இராணுவ படையை காட்டிற்குள் அனுப்பியது நேபாள அரசு. ஆனால் அவர்கள் கண்களிலும் மண்ணை தூவிவிட்டு இந்த புலி அவர்கள் கிழக்கே தேடினால் இது மேற்கே ஒருபுறம் மனிதரை வேட்டையாடிக் கொண்டிருக்கும், அவர்கள் மேற்கே தேடினால் இது கிழக்கே வந்துவிடும். அந்த அளவிற்கு மனிதர்களைப் பற்றி நன்கு அறிந்து கொண்டது. எப்படி இவர்களிடமிருந்து தப்பிப்பது, எந்த சமயத்தில் வேட்டையாடுவது என அனைத்திலும் தேர்ச்சி பெற்று முதிர்ச்சி அடைந்திருந்தது இந்த புலி. நேபாள போர் வீரர்களோ அந்த புலியை ஒரு வழியாக கண்டுபிடித்து சுட முடியாமல் அதை அங்கு ஓடிக்கொண்டிருந்த ஆற்றங்கரை ஓரமாக கரைகடத்தி இந்தியாவிற்குள் அனுப்பிவிட்டனர். அதன் பின்னரும் அந்த புலியின் மனித கொலைகள் தொடர்ந்தது. அந்த புலி தப்பித்து நுழைந்த இடமே இந்தியாவில் உள்ள CHAMPAWAT என அழைக்கப்படும் பகுதி. அங்கே தன் சக தோழிகளுடன் புட்களை அறுவடை செய்து கொண்டிருந்த ஒரு பெண்ணை தாக்கி தன் முதல் கொலையை இந்தியாவில் செய்தது. மற்ற வேட்டையாடும் விலங்குகளைப் போல் அல்லாமல், அதாவது சிறுத்தைகள் மற்றும் மற்ற புலிகள் எப்பொழுதுமே அதிகமாக இரவில் மட்டுமே வேட்டையாடும். ஆனால் இந்த புலியோ பகலில் மட்டுமே வேட்டையாடி வந்தது. அதற்கு காரணம் ஒன்று மட்டுமே, மனிதர்கள் மேல் உள்ள பயம் இந்த புலிக்கு சுத்தமாக இல்லை. மாறாக அவர்களை தன் உணவு பட்டியலில் சேர்த்து கொண்டுவிட்டது. மான்கள், காட்டு மாடுகள், பன்றிகள், குரங்குகள் போல மனிதர்களையும் உணவாக மட்டுமே கருதியது இந்த சினம் வாய்ந்த பெண் புலி. இது இப்படியே நடந்து கொண்டிருக்க அப்பொழுது இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த புலியின் அட்டகாசத்தை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று விலங்குகளை வேட்டையாடுவதில் வல்லுநரான ஜிம் கார்பெட்டை அழைக்கிறார்கள். ஜிம் கார்பெட் ஒரு காலத்தில் விலங்குகளை வேட்டையாடுவதில் மன்னராக இருந்தாலும் அதில் மகிழ்ச்சி கொண்டாலும் தற்பொழுது அவர் விலங்குகளை நேசிக்கும் ஒரு மனிதராக மாறிவிட்டார். இருந்தாலும் இத்தனை மனிதர்களை வேட்டையாடிய அந்த புலியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக இதற்கு அவர் ஒப்புக்கொண்டார். ஒன்று, அந்த புலியை உயிருடன் பிடிக்க வேண்டும், அதற்கு சாத்தியம் இல்லை என்றால் அதை கொன்று விட வேண்டும். இதுவே அவர் எடுத்த முடிவு. இந்த முடிவுடன் CHAMPAWAT வந்த ஜிம் கார்பெட் இந்த புலியை தேடாத இடமே இல்லை. ஆனால் அந்த புலியோ இவருக்கும் போக்கு காட்டிய வந்தது. வனம் என்பது புலிகளின் வாழ்விடம். ஒரு கூற்று ஒன்று சொல்வார்கள், நாம் புலியை ஒரு முறை பார்த்தால் அது நம்மை நூறு முறை பார்த்திருக்கும் என்பது. அதுபோல் ஜிம் கார்பெட் அந்த புலியை ஒரு முறை பார்த்தால் அந்த புலியோ அவரை நூறு முறை பார்த்திருக்கும். அதனால் அவர் துப்பாக்கியுடன் இருப்பதைக் கண்ட நொடியே அங்கிருந்து தப்பித்து வேறு இடம் சென்றுவிடும். ஜிம் கார்பெட் ஒன்றும் வனங்களின் அரசன் இல்லை, அந்த வனத்தின் அரசன் அந்த பெண் புலியே. இது ஜிம்மிற்கு நன்றாக அறிந்தது. பொறுமை மட்டுமே இந்த புலியை பிடிக்க உதவும் என்று பொறுமை காத்தார். ஆனால் அதற்குள் நாநூற்று முப்பத்தைந்து மக்களை உன்றுவிட்டது இந்த பெண் புலி. இப்படியே அந்த புலியின் கொலை அரங்கேறிக் கொண்டிருக்க ஒரு பதினாறு வயது இளம்பெண் சிறுநீர் கழிப்பதற்காக தன் கிராமத்திலிருந்து ஒதுங்கியிருக்கிறார். அதை நோட்டமிட்ட அந்த பெண் புலி அந்த சிறுமியை தாக்கி உண்ணத் தொடங்கியது.
அந்த பாதை வழியாக சென்ற ஒருவர் அந்த புலியையும் அது உண்டு கொண்டிருக்கும் அந்த பெண்ணையும் பார்த்து கொலை நடுங்கி போன அவர் அலறி கூச்சலிட்டிருக்கிறார். அதை கேட்ட அந்த புலி அந்த சிறுமியை காட்டிற்குள் வெகுதூரம் இழுத்துச் சென்றது. இது அத்தனையும் நடப்பது CHAMPAWAT என்ற பகுதியில். அந்த மக்களுக்கு ஜிம் கார்பட்டை நன்றாக அறியும். அதனால் இந்த தகவலை அவரிடம் கூற வெகு அருகில் இருந்த அவரும் அங்கு விரைந்து வந்தார். அங்கு வந்த அவருக்கோ நடந்த சம்பவம் என்ன என்பதை பார்த்து அந்த புலி அந்த பெண்ணை எங்கே இழுத்துச் சென்றிருக்கும் என்று அந்த பாதையில் பின்தொடர்ந்து செல்ல ஆரம்பித்தார். அவர் வெகுதூரம் சென்ற பிறகு அந்த சிறுமியின் அரை உடல் மட்டும் ஒரு மரத்தின் அடியில் கிடப்பதை பார்க்கிறார். உடனே தன் ரைபிள் துப்பாக்கியை லோடு செய்து தயாராக வைத்துக் கொண்டு அருகில் இருந்த மற்றொரு மரத்தில் ஏறிக்கொண்டு தண்ணீர் குடிக்க சென்ற அந்த புலி மீண்டும் வரும் என துப்பாக்கியுடன் காத்துக் கொண்டிருந்தார் ஜிம் கார்பெட். இவர் எதிர்பார்த்தபடியே அந்த புலியும் வர அந்த சிறுமியை உண்ணத் தொடங்கியது. மரத்தின் மீது இருந்த ஜிம் கார்பெட் புலியின் மார்பகத்திற்கு நேராக குறிவைத்தார். இவர் மரத்தின் மீது இருப்பது தெரியாத அந்த புலியோ நிதானமாக தன் உணவை உண்டு கொண்டிருந்தது. பொறுமையாக அந்த புலியின் உடலில் தோட்டாவை பாய்ச்சினார். அந்த நொடியே அந்த புலி சுருண்டு விழுந்தது. சுமார் இருநூறு கிலோ எடை கொண்ட நன்கு வளர்ந்த அந்த பெண் புலி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு அன்று தன் உயிரை விட்டது. ஜிம் கார்பெட்டிற்கும் தான் செய்தது சாதனை ஒன்றும் அல்ல என அவரும் மன வருத்தத்துடன் அந்த புலியை ஊருக்குள் எடுத்து சென்றார். இதில் புலியின் தவறு எதுவுமே இல்லை என்பது இந்த கதையை கேட்கும் பொழுது உங்களுக்கும் தெரியும், ஜிம் கார்பெட்டிற்கும் தெரியும். இருந்தாலும் மனித உயிரா புலியின் உயிரா என்று பார்க்கும் பொழுது மனித உயிருக்கே அங்கு முக்கியத்துவம் கிடைத்தது. அந்த புலியின் பற்களை துப்பாக்கி குண்டால் சுட்டதாலேயே அது வேட்டையாட முடியாமல் தன் பிழைப்பிற்காக மனிதர்களை வேட்டையாடத் தொடங்கியது. தவறு செய்ததோ ஒரு மனிதன், அதில் பலியானது பல உயிர்கள், ஒரு புலியையும் சேர்த்து. இது நூற்றி முப்பது வருடங்களுக்கு முன் நடந்த ஒரு உண்மை சம்பவம். CHAMPAWAT பெண் புலியின் மறக்க முடியாத இது ஒரு இரத்த சரித்திரம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க எஸ்கே ஸ்டோரீஸிற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.